வணக்கம் மக்களே, இது நம்ம Random Verse. இன்னைக்கு நம்ம Black Cloverோட அடுத்த சாப்டர்ஸ் தான் பார்க்க போறோம். சோ இதுக்கு முன்னாடி பார்த்தா கடைசியான வீடியோல நம்ம 300வது சாப்டரை கம்ப்ளீட் பண்ணியிருப்போம். சோ அதுக்கப்புறம் வந்து தான் இந்த சாப்டர்ஸ் ஆரம்பிக்குது. சோ வாங்க வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு பாருங்க. சோ வாங்க வீடியோக்குள்ள போலாம். எபிசோட ஆரம்பிச்சோடனே போன சாப்டரோட எண்டில் நம்ம அஸ்டா வந்து நம்ம லோலோபெக்காவை காப்பாத்தினார்ல, சோ அதுல இருந்து தான் இந்த வீடியோ ஸ்டார்ட் ஆகுது. சோ இந்த சாப்டர் ஸ்டார்ட் ஆன உடனே நம்ம அஸ்டா நம்ம லோலோபெக்காவை வந்து காப்பாத்திடுவாரு. அவர் என்ன சொல்லுவாருன்னா, நான் இவங்களை காப்பாத்திட்டேன், ஆனாலும் கூட இவங்க மேல இருக்கிற கர்சஸ் எல்லாமே இன்னும் போகவே இல்ல, இவங்க எப்ப வேணாலும் செத்துருவாங்க அப்படின்னு சொல்லி நம்ம அஸ்டா சொல்லுவாரு. அப்ப லீபே வெளில வந்து என்ன சொல்லுன்னா, அண்டர் வேர்ல்டோட ஒரே ஒரு கேட் மட்டும் தான் திறந்திருக்கு, அப்புறம் எப்படி ஒரு சுப்ரீம் டெவில் வெளில வந்துச்சு, இதை என்ன பண்றது அப்படின்னு சொல்லி கேட்கும். உடனே லீபே இன்னொன்னு சொல்லும், அதாவது டெவில் யூனியன் மோடு இல்லாம நம்மளால இவங்க எல்லாரையுமே தடுக்கவே முடியாது, அதனால நீ என்னை நம்பாத அப்படின்னு சொல்லிடும். இதை பாத்துக்கிட்டு இருந்த நம்ம மெஜிகுலா என்ன யோசிக்கும்னா, சோ இவன் தான் அஸ்டா, இவன் தான் அந்த ஆன்டி மேஜிக் யூஸ் பண்றவன், இவனை பத்தி தான் சொன்னாங்க, ஆனா இவங்க கூட விளையாடுறதுக்குலாம் எனக்கு இனிமேல் டைம் கிடையாது, வேனிகாவையும் லோலோபெக்காவையும் சீக்கிரமா போட்டு தள்ளிட்டு நான் ஃபுல்லா மேனிஃபெஸ்ட் ஆக போறேன் அப்படின்னு சொல்லி வேனிகாவுக்கு மேலேயும் லோலோபெக்கா மேலேயும் இருக்கிற அந்த கர்ஸ் ரூன்ஸ் இருக்குல்ல, அது எல்லாத்தையும் வெடிக்க வைக்க போறேன் அப்படின்னு சொல்லி இந்த மெஜிகுலா சொல்லும். பார்த்தா அதை ஆக்டிவேட் பண்ணாலும் கூட அது ஆக்டிவேட்டே ஆகாது. டக்குன்னு பின்னாடி திரும்பி பார்த்தா பின்னாடி நம்ம சார்லட் இருப்பாங்க. சோ சார்லட் வந்து நானும் இங்கே தாண்டா இருக்கேன் அப்படின்னு சொல்லுவாங்க. சார்லட் அவங்களோட பிரயார் மேஜிக்கை ஆக்டிவேட் பண்ணதுனால அங்க இருக்கிற கர்ஸ் எதுவுமே வேலை செய்யாத மாதிரி பண்ணிடுவாங்க. இதை பார்த்துக்கிட்டே இருக்கும்போது மெஜிகுலா இன்னொன்னு கவனிக்கும். அதாவது சார்லட்டோட மேஜிக் வந்து இன்க்ரீஸ் ஆயிட்டே இருக்கும். திடீர்னு எப்படி இவளோட மேஜிக் பவர் இன்க்ரீஸ் ஆகுது அப்படின்னு மெஜிகுலா யோசிக்கும் போது அதுக்கு காரணம் பார்த்தா ரில்லு தான். சோ ரில்லு என்ன பண்ணுவாருன்னா, அவரோட ட்வைலைட் வால்ஹாலா அப்படின்னு ஒரு பிக்சர் மேஜிக்கை யூஸ் பண்ணி மொத்த இடத்தையும் கவர் பண்ணியிருப்பாரு. அந்த இடத்துக்குள்ள இருக்கிற வரைக்கும் அவரோட ஃப்ரெண்ட்ஸ்லாம் யார் இருக்காங்களோ அவங்களோட மேஜிக் பவர் இன்க்ரீஸ் ஆயிட்டே இருக்கும். ஸோ இதுதான் அதுக்கான ரீசன். ஆனாலும் கூட அவங்க இந்த மேஜிக் இருக்குல்ல, இது முடிஞ்ச உடனே அவங்க இது வரைக்கும் சஃபர் பண்ண டேமேஜ் எல்லாம் திருப்பி ரிட்டர்ன் வந்துரும், அதுவும் அதிகமா வரும். அதனால அவங்க சாகிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்கு. ஆனாலும் கூட ரில்லு அதை பத்தி எல்லாம் கவலைப்படாம எப்படியாவது இந்த டெவில தோக்கடிச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லி தான் இந்த மேஜிக் ஆக்டிவேட் பண்ணியிருப்பாரு. இதை பார்த்துக்கிட்டு இருந்த மெஜிகுலா இனிமேலும் டைமை வேஸ்ட் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி அவளோட டீகேயிங் வேர்ல்ட் மேஜிக்ல இருந்து இதுக்கு முன்னாடி செத்து போன டார்க் டிசிபிள்ஸ் எல்லாம் இருப்பாங்கல்ல, சோ அவங்க எல்லாரையும் உயிரோட வர வச்சு அவங்க எல்லாரையும் சண்டை போட வைக்கும். சோ இவங்க எல்லாரு கூடயும் நம்ம சார்லட்டும் நம்ம ரில்லும் சண்டை போட்டுக்கிட்டு இருப்பாங்க. அப்ப நம்ம அஸ்டாவையும் நம்ம லோலோபெக்காவையும் நம்ம அண்டைன் வந்து அவங்களோட மேஜிக்கை வச்சு காப்பாத்திடுவாங்க. அப்ப நம்ம அஸ்டா என்ன சொல்லுவாருன்னா, என்னை மன்னிச்சிருங்க, என்னால கொஞ்ச நேரத்துக்கு எதுவுமே பண்ண முடியாது, நான் யூஸ்லெஸ்ஸா போயிட்டேன் அப்படின்னு சொல்லுவாரு. இதை கேட்ட உடனே நோயல் என்ன சொல்லுவாங்கன்னா, நீ வந்ததே எனக்கு போதும், நீ இது வரைக்குமே எல்லாத்தையுமே நல்லா தான் பண்ணியிருந்த, நான் இது வரைக்கும் இதை ரியலைஸ் பண்ணவே இல்லை, ஆனா இதை இப்ப நான் ரியலைஸ் பண்ணிட்டேன், நான் உண்மையிலே உன்னை லவ் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி அண்டைனோட சேர்ந்து அவங்களோட ஃபைனல் செயின் ஸ்டேஜை எடுத்துருவாங்க. நம்ம நோயலும் நம்ம அஸ்டா கிட்ட நீ லோலோபெக்காவை பாத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டா நம்ம மெஜிகுலாவை நோக்கி அவங்க சார்ஜ் பண்ண ஆரம்பிச்ச உடனே நம்ம மெஜிகுலாவோட அந்த டார்க் டிசிபிள்ஸ் எல்லாம் இருக்காங்களே அவங்களாம் முன்னாடி வர ஆரம்பிச்சிருவாங்க. சோ இவங்களை தடுக்கிறதுக்கு நம்ம கிட்ட மேஜிக் பத்தாது அப்படின்னு சொல்லி நம்ம அண்டைன் சொல்லுவாங்க. கரெக்டா இவங்களுக்கு சப்போர்ட் கொடுக்கறதுக்காக நம்ம ரில்லு அவரோட மாஸ்டர் ஆஃப் வால்ஹாலா அப்படின்னு ஒரு மேஜிக்கை யூஸ் பண்ணி அந்த டார்க் டிசிபிள்ஸ் எல்லாத்தையும் தடுக்க ஆரம்பிச்சிருவாரு. சோ நம்ம சார்லட்டும் அவங்களோட மேஜிக்கை யூஸ் பண்ணி முடிஞ்ச அளவுக்கு சப்போர்ட் கொடுப்பாங்க. கரெக்டா நம்ம நோயல் பக்கத்துல வர ஆரம்பிச்சோனே இந்த மெஜிக்குலா பெரிய பெரிய ஜெயிண்டான டிசிபிள்ஸ் எல்லாத்தையும் கொண்டு வர ஆரம்பிச்சிரும். சோ அந்த ஒரு டிசிபிள் வந்து நம்ம நோயலோட முன்னாடி வந்து நின்றுவான். அவன் வரும்போது கரெக்டா அவன் நோயலை அட்டாக் பண்ண வருவானா பார்த்தா அங்கிருந்து சட்டுன்னு வந்து அப்படியே லைட்னிங் மேஜிக்கை யூஸ் பண்ணிட்டு வந்து நம்ம லக்கு அப்படியே அந்த டிசிபிளோட தலையை வெடிக்க வச்சுட்டு போயிருவாரு. அப்ப நம்ம ரில்லு சொல்லுவாரு, ஆ சூப்பர், ஒரு லைட்னிங் மேஜ் வந்துட்டான், இன்னும் இதே மாதிரி இன்னொரு ஒரு லைட்னிங் மேஜ் இருந்தானா இது சூப்பரா முடிஞ்சு போயிரும், நம்ம ஈஸியா தோக்கடிச்சிடலாம் அப்படின்னு அவர் யோசிச்சுக்கிட்டே இருக்கும்போது டக்குன்னு செத்ததா ஒருத்தர் இருந்தார்ல நம்ம கஜ்ஜா, அவர் டக்குன்னு எந்திரிச்சிருவாரு. அதுக்கு காரணம் என்னன்னா நம்ம ரில்லோட அந்த ஒரு மேஜ் ஸ்பெல்லு ஃபர்ஸ்டே யூஸ் பண்ணார்ல, சோ அந்த ஸ்பெல்லுக்குள்ள இருக்கிற வரைக்கும் எல்லா ஆலிஸோட பவருமே அதிகமாகும் நான் சொன்னேன்ல, அதனாலதான் நம்ம கஜ்ஜாவும் எந்திரிச்சிட்டாரு. சோ அவர் சாகுற நிலைமையில இருந்தாரு, ஆனா சாவுல இருந்து டக்குன்னு எந்திரிச்சிட்டாப்புல. சோ இப்போ இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு ஸ்பீட் ரன் பண்ணுவாங்க. அந்த ஸ்பீட் ரன்ல நம்ம மெஜிகுலாவோட பாடியை அவங்க டெஸ்ட்ராய் பண்ணிடுவாங்க. வெறும் ஹார்ட் மட்டும் தான் இருக்கும். அந்த ஹார்ட்டை அடிக்கிறதுக்கு அங்கிருந்து நம்ம நோயல் வந்து அவங்க கத்தி அப்படியே பக்கத்துல எடுத்துட்டு வந்துருவாங்க. பார்த்தா நம்ம மெஜிகுலாவோட டீகேயிங் வேர்ல்டுன்ற ஸ்பெல்லு வந்து கரெக்டா அந்த கத்தியை தடுத்துரும். வந்துட்டு நம்ம மெஜிகுலா அப்படியே ஃபுல்லா ரீஜெனரேட்டர் பண்ண ஆரம்பிக்கும். பண்ண ஆரம்பிச்சோன்னே அது என்ன சொல்லும்னா, நீங்க என்னை தோக்கடிக்கிற நிலைமைக்கு வந்துட்டீங்க, ஆனாலும் கூட உங்களோட டைம் இதோட முடிஞ்சு போயிடுச்சு, உங்களால என்னை தோக்கடிக்க முடியாது அப்படின்னு சொல்லி தன்னோட பிளட் மேஜிக்கை யூஸ் பண்ணி கரெக்டா அது வந்து நம்ம நோயலை அட்டாக் பண்ண போகும். நம்ம மெஜிகுலா நம்ம நோயலை அட்டாக் பண்றதுக்குள்ள ஏதோ ஒரு ஷீல்டு வந்து நம்ம நோயலை சுத்திடும். பார்த்தா இந்த அட்டாக்ல இருந்து நம்ம நோயலை அந்த ஷீல்டு காப்பாத்திரும். யாரா அது அப்படின்னு எல்லாரும் திரும்பி பார்த்தா நம்ம நோசல் சில்வா கரெக்டா ஒரு சில்வர் ஈகிள்ல பறந்துட்டு வந்து அங்க வந்து நிப்பாரு. நின்னுட்டு நம்ம மெஜிகுலாவை பார்த்து சொல்லுவாரு, நீ எப்படி திருப்பி என் ஃபேமிலி முன்னாடி வரலாம், நான் இந்த மொமெண்ட்காக தான் இது வரைக்கும் காத்துக்கிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லுவாரு. அடுத்த சாப்டர் ஒரு பிளாஷ்பேக் சாப்டர் தான். இந்த சாப்டர் ஆரம்பிச்ச உடனே நம்ம இதுக்கு முன்னாடியே நம்ம மெஜிகுலா கூட நம்ம நோயலோட அம்மா சண்டை போட்டிருப்பாங்க அப்படின்னு சொல்லி ஒரு சாப்டர்ல சொல்லியிருப்பேன்ல. சோ அந்த சாப்டரோட கண்டினியூவேஷன்ல இருந்து தான் இந்த பிளாஷ்பேக் ஆரம்பிக்கும். அப்ப அந்த மெஜிகுலா போறப்ப இந்த போறப்ப ஷூ அப்படின்னு சொல்லிட்டு போற மாதிரி ஒரு கேர்ஸை நம்ம நோயலோட அம்மா மேல போட்டிருப்பால. சோ அந்த கேர்ஸ்னால அவங்க அம்மா படுத்த படுக்கை ஆயிருவாங்க. ஆனா யாருக்குமே அது எதனால அப்படின்றது தெரியாது. அவங்க அம்மா எதனால படுத்த படுக்கை ஆனாங்க அப்படின்றது தெரியாது. எல்லாருமே என்ன நினைப்பாங்கன்னா நோயல் பிறந்ததாலதான் அவங்க அம்மாவுக்கு இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு நினைப்பாங்க. ஆனா நம்ம நோசலுக்கு மட்டும் தெளிவா தெரியும் இதுக்கு காரணம் மெஜிகுலா தான்னு. ஆனா நம்ம நோசலால இதை பத்தி வெளில சொல்லவே முடியாது. அதுக்கு காரணம் என்னன்னா நம்ம மெஜிகுலா அவங்க அம்மா மேல மட்டும் ஒரு கேர்ஸை போட்டிருக்க மாட்டா, நம்ம நோசல் மேலேயும் ஒரு கேர்ஸை போட்டிருப்பா. அதாவது மெஜிகுலாவை பத்தி வேற எங்கேயாவது வெளில நம்ம நோசல் சொன்னாருன்னா அவங்க அம்மா எப்படி படுத்த படுக்கை ஆனாங்க அதே மாதிரி நம்ம நோசலும் ஆயிடுவாரு. அது மட்டும் இல்லாம அவங்க சுத்தி இருக்கவங்க எல்லாருக்குமே அது பரவிடும் அப்படின்னு சொல்லியிருப்பா. இந்த ஒரு காரணத்தினால மட்டும்தான் நம்ம நோசல் இதை பத்தி வெளியே சொல்லியிருக்க மாட்டாரு. இதை போய் அவங்க அம்மா கிட்டையும் கேட்டிருப்பாரு. ஆனா அவங்க அம்மா என்ன சொல்லுவாங்கன்னா, நீ ஒன்னும் பிரச்சனை இல்ல, நீ ஒரு நாள் நீயும் மத்தவங்க எல்லாருமே வந்து என்னோட ஸ்ட்ராங் ஆயிருவீங்க, அப்ப உங்களால பாத்துக்க முடியும், அதனால ஒழுங்கா நல்லா சந்தோஷமா வாழு அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அவங்க அம்மாவும் செத்துருவாங்க ஒரு வருஷம் கழிச்சு. சோ இந்த காரணத்துக்காக அவங்க குடும்பத்தை பாதுகாக்கணும் அப்படின்னு சொல்லி தான் அவரு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங் ஆகணும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணியிருப்பாரு. ஆனா ஆரம்பத்துல நம்ம நோயலுக்கு டேலண்டே இல்ல.
அந்த காரணத்தினால அவளை ப்ரொடெக்ட் பண்ணணும்னா அவளை வந்து நம்ம இருக்கணும், அவளை வீட்டுக்குள்ளேயே வச்சுக்கணும், அப்பதான் அவளை ப்ரொடெக்ட் பண்ண முடியும்னு நினைச்சிருப்பாரு நம்ம நோசல். அதனாலதான் நம்ம நோயல் கூட கூட அவர் பேசியிருக்கவே மாட்டாரு. அவர் இவ்வளவு கஷ்டப்பட்டு மேஜிக் நைட்டா சேர்ந்து இவ்வளவு ஸ்ட்ராங் ஆனதுக்கு காரணமே இந்த ஒரு விஷயத்துக்காக மட்டும்தான். அதனால அவர் அங்க இருக்கிறவங்க எல்லார்கிட்டையும் நான் நன்றி அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவரோட மேஜிக்கை வச்சு நம்ம மெஜிகுலாவை அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிருவாரு. அவரால் அந்த பாடியை திருப்பி டெஸ்ட்ராய் பண்ண முடியும். ஆனாலும் கூட அந்த ஹார்ட்டை அவரால் வெடிக்க வைக்க முடியாது. ஸோ அந்த ஹார்ட்டை அவரால் இது பண்ண முடியல அப்படின்னு தெரிஞ்ச உடனே டக்குன்னு பார்த்தா நம்ம நோயல் என்ட்ரி கொடுப்பாங்க. அவங்களோட ஸ்வாடை வச்சு அந்த ஹார்ட்டையும் வெட்டிடுவாங்க. ஸோ அத்தோட நம்ம மெஜிகுலாவோட கதை முடிஞ்சு. கரெக்டா இவங்க நம்ம நோசலும் நம்ம நோயலும் அப்படியே கீழே போறப்ப டக்குன்னு அவங்க அம்மா வந்து இவங்க ரெண்டு பேரையும் கட்டி பிடிக்கிற மாதிரி இருக்கும். Thanks அப்படின்னு அவங்க அம்மா சொல்லிட்டு போறதோட இவங்க ரெண்டு பேரும் அழுகிறதோட இந்த சாப்டர் முடியும். இப்ப மெஜிகுலா செத்துட்டதுனால நம்ம லோலா பெக்கா மேல இருந்த கர்சஸ் எல்லாமே முடிஞ்சு போயிரும். நம்ம லோலா பெக்காவும் எந்திரிச்சிருவாங்க. ஆனா நம்ம அஸ்டா ஒரு விஷயத்த மறந்துருவாரு. நம்ம லோலா பெக்கா ட்ரெஸ் இல்லாம இருப்பாங்க. இதை பார்த்த உடனே நம்ம அஸ்டா அப்பா அப்படின்னு ஒரு மாதிரி ஒரு வெக்கத்துல வந்துருவாரு. டக்குன்னு நம்ம நோயல் அங்கிருந்து வந்து என்னடா பாத்துக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி ஒரு பஞ்சு கொடுப்பாங்க. அந்த பஞ்சுல நம்மால் பறந்துருவாரு. பறந்துட்டு நம்ம நோயலும் வந்து நம்ம லோலா பெக்காவை கட்டி பிடிச்சி அப்பாடியோ நீ எப்படியோ தப்பிச்சிட்டமா அப்படின்னு சொல்லுவாரு. நம்ம அண்டைனும் வந்து அப்படியே குட்டி ஆயிடும் அதோட பவர் எல்லாம் யூஸ் பண்ணதுனால. சோ இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து அழுதுகிட்டு இருப்பாங்க. திருப்பி நம்ம அஸ்டா இங்க இருந்து ஓடி வருவாரு. எதுக்காகமா என்னை அடிச்ச அப்படின்னு. உடனே நம்ம நோயலு அவங்க மனசுக்குள்ளே லவ் சொல்லிக்கிட்டாங்க. ஆனாலும் கூட நம்ம அஸ்டாவை நேர்ல பார்த்து பேசுறதுக்கு அவங்களுக்கு கொஞ்சம் கூச்சமா இருக்கும். திருப்பி ஒரு பஞ்சு திருப்பியும் பறக்க விட்டுருவாங்க. அப்ப நம்ம ரில்லு நம்ம சார்லட்டை பார்த்து மன்னிப்பு கேட்பாரு. எதுக்காகனா இந்த ஸ்பெல்லு முடிய போகுது, அவ்வளவுதான், எல்லா டேமேஜும் திருப்பி வந்துரும் அப்படின்னு சொல்லுவாரு. இது என்னடா அப்படின்னு கேட்டீங்கன்னா நம்ம இதுக்கு முன்னாடி சொன்னோம்ல, நம்ம ரில்லு ஒரு பெரிய சைஸ்ல நம்ம வால்காலா ட்வைலைட் அப்படின்னு ஒரு மேஜிக்கை யூஸ் பண்ணியிருக்காரு. அந்த மேஜிக்குள்ள இருக்கிற வரைக்கும் அவரோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே அதிகமான அளவு அவங்களோட மேஜிக் பவர் இன்க்ரீஸ் ஆயிடும். ஆனா அது முடியும் போது திருப்பி அவங்க எடுத்துக்கிட்ட டேமேஜ் எல்லாம் திருப்பி அப்படியே பல மடங்கு ரிவர்ஸ்ல வரும். ஸோ அந்த காரணத்தினால இவங்க எல்லாருமே சாகிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்கு. இதுக்காக தான் நம்ம ரில்லு வந்து நம்ம சார்லட் கிட்ட மன்னிப்பு கேட்பாரு. ஆனாலும் கூட நம்ம சார்லட் என்ன சொல்லுவாங்கன்னா, நம்ம இப்ப சாகவே கூடாது, நமக்கு இன்னும் பண்ண வேண்டிய வேலைலாம் நிறைய இருக்குல்ல, ஸோ அதனால ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. உடனே இதை கேட்ட உடனே அங்கே நம்ம லோலா பெக்கா இருக்காங்கல்ல, அவங்க நம்ம கட்ஜாவை பார்த்தோன்னே ஓடி வருவாங்க. நம்ம கட்ஜாவும் இவங்களை பார்த்த உடனே அப்பாடியோ நீங்க எப்படியோ வந்து நல்லா இருக்கீங்க அப்படின்னு சொல்லி முடிக்கிறதுக்குள்ள நம்ம உங்க மூணு பேருமே விழுந்துருவாங்க. இவங்க மூணு பேரும் விழுந்த உடனே நம்ம லோலா பெக்கா அழுதுகிட்டே அவங்களோட மேஜிக்கை வச்சு இவங்க மூணு பேரையும் ஹீல் பண்ணணும்னு நினைப்பாங்க. ஆனா இந்த மாதிரியான அடி எல்லாத்தையும் நம்ம லோலா பெக்காவால ஹீல் பண்ண முடியாது, அவங்க மேஜிக் அதுக்கு பத்தாது. சோ நம்மளால எதுவுமே பண்ண முடியாதா அப்படின்னு சொல்லி நம்ம நோயல் யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது அப்ப கரெக்டா நாக்ட் அங்கிருந்து வருவாரு. நாக்ட் என்ன சொல்லுவாருன்னா, அவங்க எல்லாரும் சண்டை போட்டு ஒரு சுப்ரீம் டெவிலே தோக்கடிச்சிருக்காங்க, அப்படி இருக்கிற போது நம்ம ரியாலிட்டியை ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும், நம்ம இதோட இது முடிஞ்சுச்சு அப்படின்னு சொல்லி சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாரு. அப்ப நம்ம லக்கு கேட்பாரு, நான் ஒருத்தவங்கள கூட்டிட்டு வர சொன்னேனே அவங்கள கூட்டிட்டு வந்துட்டீங்களா அப்படின்னு. உடனே நம்ம நாக்டும் ஆமா நீ சொன்னால நான் கூட்டிட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லி பாப்பாரு. பக்கத்தா பார்த்தா அந்த ஷேடோ மேஜிக்ல இருந்து நம்ம மிமோசா வருவாங்க. சோ நம்ம மிமோசா வந்த உடனே நம்ம மிமோசாவால இதை ஹீல் பண்ண முடியும் தானே அப்படின்னு சொல்லி நம்ம அஸ்டா யோசிப்பாரு. மிமோசா அவங்களோட அல்டிமேட் மேஜிக்கை யூஸ் பண்ணி அவங்க மூணு பேரையுமே ஃபுல்லா ஹீல் பண்ணிடுவாங்க. ஹீல் பண்ணி முடிச்ச உடனே நம்ம லோலா பெக்கா வந்து நம்ம கஜாவை பார்த்து மன்னிப்பு கேட்பாங்க, எனக்காக போய் இவ்வளவு தூரத்தையும் பண்ணிட்டியேப்பா அப்படின்னு. பார்த்தா நம்ம கஜா இருக்காருல, நம்ம லோலா பெக்கா பார்த்த உடனே I love you அப்படின்னு சொல்லிடுவாரு டக்குன்னு. சொல்லிட்டேனே என் காதல அப்படின்னு அவர் ஒரு மூட்ல இருக்கும்போது சுத்தி இருக்கிறவங்க எல்லாம் அப்பாடியோ என்னடா இவன் இப்படி சொல்லி போட்டான் அப்படின்னு சொல்லி எல்லாருமே வந்து ஒரு மாதிரி இருப்பாங்க. கரெக்டா நம்ம நோசல் என்ன சொல்லுவாருன்னா, எனக்கு அவனை பிடிக்காதுதான், இருந்தாலும் கூட நம்ம போய் நம்ம யாமியை காப்பாத்தியே ஆகணும் அப்படின்னு சொல்லுவாரு. சோ கரெக்டா நம்ம நாக்டோ அந்த நேரத்துல என்ன யோசிப்பாருன்னா, சோ நம்ம ரெண்டு டாக்டரையோட தோக்கடிச்சிட்டோம், இன்னும் ஒரே ஒரு ஆள் மட்டும் தான் இருக்கான் அப்படின்னு சொல்லி ஜெனானை பத்தி யோசிப்பாரு. கரெக்டா ஜெனான் இருக்கிற இடத்தையும் காட்டுவாங்க. பார்த்தா நம்ம ஜெனான் கூட நம்ம யூனோவும் நம்ம லாங்கிரிஸும் சண்டை போட்டுக்கிட்டு இருந்தாங்கல்ல. அப்ப நம்ம you know நம்ம லாங்கிரிஸை பார்த்து என்ன சொல்லுவாருன்னா, எனக்கு ஒரு 3 நிமிஷம் மட்டும் பை பண்ணுங்க, என்னோட அடுத்த அட்டாக்ல இந்த ஃபைட்டை நான் முடிக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாரு. சோ அத்தோட நம்ம எபிசோடையும் முடிச்சுக்கலாம். சோ அடுத்த எபிசோட்ல நம்ம you know நம்ம ஜெனான் கூட எப்படி சண்டை போட போறாரு அப்படின்றத பார்ப்போம். சோ அது வரைக்கும் சயனோரா கைஸ், அரிகத்தோ கோசைமஸ்.